ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ இப்பொழுது ஒரு உறவுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய். அந்த உறவுடன் நான் இருந்தால் மட்டுமே என் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கின்றேன். அந்த உறவு என் அருகில் இருந்தால் எனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை மறந்து விடுகின்றேன். என்னுடைய தோள் சாய அந்த உறவு ஒன்றே போதும். அது மட்டுமே எனக்கு உண்மையான உயிரான உறவு. அவர் இல்லாமல் என்னால் ஒரு நொடி கூட இவ்வுலகில் உயிர் வாழ முடியாது என்று நீ கூறும் அளவிற்கு அந்த உறவின் மீது அன்பு வைத்துள்ளாய், அக்கறை வைத்துள்ளாய். உன்னுடைய பரிசுத்தமான அன்பிற்கு அந்த உறவு தகுதியானவரா இல்லையா என்பதை உன் அப்பா நான் கூறுகின்றேன். இது நிச்சயமாக உனக்கான பதிவுதான் தங்கமே. அதனால்தான் இப்பதிவு உன்னுடைய கண்களில் பட்டிருக்கின்றது. இதை முழுமையாக கேள். நீ தோல் சாய நினைக்கும் அந்த துணை நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கு வழிதுணையாக வரப்போகின்றவர்தான். அவர் உன் வாழ்க்கையில் நல்லதுதான் செய்யும். ஆனால் சில விஷயங்களில் அந்த உறவு தவறாக இருந்தாலும் கெட்டதை விளைவித்தாலும் உன் மீது உண்மையான உயிரான அன்பை வைத்திருக்கின்றார். என்னப்பா இப்படி எதிர்மறையாகவும் கூறுகிறீர்கள், நேர்மறையாகவும் கூறுகிறீர்கள், இப்பொழுது நான் எதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்கின்றாயா? சொல்கின்றேன். உன்னுடைய உண்மையான உறவிடத்தில் சில தவறான குணங்களும் இருக்கத்தான் செய்யும். அது மனித இயல்புதான். அனைவரிடத்திலும் அனைத்து குணமும் சரியாக இருக்க வேண்டும் என்று இல்லை. அவர் உனக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றாரோ அதே போல அவரை சுற்றி இருக்கும் நபர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கின்றார். இதுவே பிற்காலத்தில் உனக்கு பிரச்சனையாக கூட ஆகலாம். ஆனால் அவர் உன் மீது வைத்திருக்கும் அன்பு பரிசுத்தமானது. அதில் எந்தவித சந்தேகமும் கொள்ள வேண்டாம் தங்கமே. உன் உண்மையான உறவு அவர். நிச்சயம் அவருடன் இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாகத்தான் இருக்கும். ஆனால் ஒரு சில இடங்களில் பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், மனக்கசப்புகள் என இருக்கத்தான் செய்யும். அவற்றை யாராலும் மாற்ற முடியாது. எவ்வளவு உன்னதமான அன்பு இருந்தாலும் அதீத அன்பு நிச்சயமாக சண்டையில் தான் முடியும். அதேபோல் சிறு சிறு சண்டைகள் உங்களுக்குள் வந்தாலும் நிச்சயம் பிரிவு என்ற வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் வராது. நீங்கள் இருவரும் நல்ல உறவுகள், நல்ல நட்புகள், நல்ல சொந்தங்கள். நிச்சயமாக உங்கள் இருவரை சேர்த்து வைப்பேன் தங்கமே. அந்த உறவு உன் வாழ்க்கையில் மிகவும் நல்லதுதான். அவரை ஏற்றுக்கொண்டு நீ மனதார சந்தோஷமாக வாழ வேண்டும். காலம் நிச்சயம் உங்களுடைய கைவிடாது. உன் அப்பா நான் இருக்கின்றேன் உங்கள் இருவரின் கரங்களையும் ஒன்று சேர்க்க. கவலைப்படாமல் தைரியமாக இரு தங்கமே. அவரை பற்றி நீ தவறாக எதுவும் நினைக்க வேண்டாம். அவர் என்னை உண்மையாக நேசிக்கின்றாரா என்பதையும் நீ நினைக்க வேண்டாம். அவருடைய அன்பும் உண்மையானதுதான். தைரியமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.